சொந்தங்களுக்கு வணக்கம். வடக்கு, கிழக்கு, மத்திய, ஊவா, தெற்கு, வடமத்திய மாகாணங்களுக்கு இன்று அதிகாலை முதல் மிதமான முதல் கனமானது வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இம்மழை எதிர்வரும் 19ஆம் திகதி வரையில் தொடரும் என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். அவரது குறிப்பில் மேலும் தெரிவிக்கையில், வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாகியுள்ளது. இது தற்போது உகந்தையிலிருந்து 408 கிலோமீட்டர் தென்கிழக்காக அமைவு பெற்றுள்ளது. அதேவேளை இலங்கையின் தென்பகுதியை மையம் கொண்டு கீழ் வளிமண்டல தளம்பல் நிலை ஒன்றும் உருவாகியுள்ளது. இதன் காரணமாக இன்று அதிகாலை முதல் வடக்கு, கிழக்கு, மத்திய, ஊவா, தெற்கு, வடமத்திய மாகாணங்களுக்கு மிதமானது முதல் கனமானது வரையில் மழை கிடைக்க வாய்ப்பிருக்கின்றது. ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இம்மழை எதிர்வரும் 19/12/2025 வரையில் தொடரவும் வாய்ப்பிருக்கின்றது. இந்த மழை நாளை நாட்டின் பெரும்பாலான பகுதிகளுக்கு கிடைக்கும் வாய்ப்பிருக்கின்றது. குறிப்பாக வடக்கு, கிழக்கு, ஊவா, மத்திய, வடமத்திய, சப்ரகமுவ மற்றும் மேற்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு எதிர்வரும் நாளை கனமழை கிடைக்க வாய்ப்பிருக்கின்றது. அதேவேளை இன்று முதல் வடக்கு, கிழக்கு, ஊவா மற்றும் தென் மாகாணங்களின் கரையோர பகுதிகளுக்கு சற்று பலமான காற்று வீசும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த காற்று சுழற்சி இலங்கைக்கு தென்கிழக்காக நிலவுவதாகவும் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரும் என்பதாலும் இலங்கையின் தென்பகுதியை மையம் கொண்டு கீழுள்ள வளிமண்டல தளம்பல் நிலை நிலவுவதாலும் மத்திய, ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாணங்கள் சற்று கனமழை பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக கண்டி, மாத்தளை, நுவரெலியா, பதுளை, கேகாலை, குருநாகல் மாவட்டங்களின் சில பகுதிகளில் நிலச்சரிவு அனர்த்தங்களும் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே மேற்கூறிய மாவட்டங்களில் உள்ள மக்கள் இன்று முதல் எதிர்வரும் 19ஆம் திகதி வரையில் கனமழை மற்றும் அதனுடன் சார்ந்த நிலச்சரிவு தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளிலும் உள்ள பல குளங்கள் வான் பாய்ந்து கொண்டிருக்கின்றன. வான் பாயும் நிலையிலும் உள்ளன. இதனால் அடுத்து வரும் நாட்களில் கிடைக்கும் மழை அந்த குளங்களின் வான் பாயும் நீரின் அளவை வந்து அதிகரிக்கக்கூடும். அதேவேளை நாட்டின் பல இடங்களில் குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிலவும் நிரம்பல் நிலையை எட்டியுள்ளதாகவும் மேலதிகமாக கிடைக்கும் 75 மில்லிமீட்டர் மழை கூட சில தாழ்நில பகுதிகளின் வெள்ள அனர்த்தத்தை உருவாக்கும் வாய்ப்புள்ளது. எனவே இது தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம். அதேவேளை இலங்கையின் கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு ஆழ்கடல் பகுதிகளுக்கு பல நாட்களங்களில் மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக சென்றவர்கள் வேகமாக காற்று மற்றும் அதிக உயர் கொண்ட கடல் அலைகள் தொடர்பில் அவதானமாக இருப்பது சிறந்தது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதுபோன்று இன்னும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜிலெக்ஸ். தொடர்ந்தும் பிஹைண்ட் மீடியாவோடு இணைந்திருங்கள்.